கைதுக்கு பின் ரணிலின் முக்கிய அரசியல் சந்திப்பு. விரைவில் மாகாண சபை தேர்தல், அரச தரப்பு வெளியிட்ட அறிவிப்பு. பாதாள உலக கும்பல் கைது, பதற்றத்தில் நாமல் ராஜபக்ஷ. இலங்கையை ஆபத்தான நாடாக மாற்றிய கெஹல் பத்ர விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள். கிளிநொச்சியில் பழைய முருகண்டி பகுதியில் சற்று முன் கோர விபத்து. நைஜீரியாவில் படகு மூழ்கியதில் 60 பேர் பலி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மற்றும் பிவிதுரு ஹெல உறுமய மத்திய குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு அவரது இல்லத்தில் நேற்று தினம் இடம்பெற்றுள்ளது. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு பிணையில் வீடு திரும்பிய பின்னர் இடம்பெற்ற முக்கிய அரசியல் சந்திப்பாக இது கருதப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது தேசிய மக்கள் கட்சி அரசாங்கம் சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தை தவறாக பயன்படுத்தி தற்போது வெளிநாட்டில் இருக்கும் தங்கள் தலைவர் உதய கம்மன்பிலவை தவறாக கைது செய்ய முயற்சிப்பதாக பிவிதுரு ஹெல உறுமய மத்திய குழு உறுப்பினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் குறித்த சந்திப்பில் பேசப்பட்ட ஏனைய விடயங்கள் குறித்து தகவல்கள் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பிவிதுரு ஹெல உறுமயவின் உறுப்பினர்கள் முன்னதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் சந்தித்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தலுக்கு நாம் அஞ்சவில்லை எனவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தேர்தல் முறைமை மாற்றம் தொடர்பில் சட்டம் இயற்றப்பட்டிருந்தாலும் எல்லை நிர்ணய அறிக்கை சபையில் நிறைவேற்றப்படவில்லை. எனவே பழைய முறைமையின் கீழ் தேர்தலை நடத்துவது பற்றி பரிசீலிக்கப்படுகின்றது. இணக்கம் எட்டப்பட்டால் அது தொடர்பாக சட்ட திருத்தம் சபையில் முன்வைக்கப்படும். தேர்தலுக்கு நாம் அஞ்சவில்லை, அதனை நடத்தும் நிலைப்பாட்டிலேயே இருக்கின்றோம் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு எந்த ஒரு வேலை திட்டமும் இடம்பெறவில்லை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவரும் EPRLF அமைப்பின் தலைவருமான ஸ்ரேஸ் பிரேமச்சந்திரன் அண்மையில் குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழுவைச் சேர்ந்த முக்கிய சூத்திரதாரிகள் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஏன் கலவரம் அடைகின்றார் என்பது எமக்கு தெரியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது குற்றப்புலனாய்வு பிரிவினர், காவல்துறையினர், சர்வதேச காவல்துறை, இந்திய புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட பல தரப்பினரின் அர்ப்பணிப்பான சேவைக்கமையவே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஐவரையும் நாட்டிற்கு அழைத்து வருவதென்பது சாதாரண விடயமல்ல. இதனைவிட பாரிய குற்றங்கள் தொடர்பில் அறிந்திருப்பதால் நாமல் ராஜபக்சவுக்கு இது சாதாரண விடயமாக இருக்கலாம். எனவே இது அவர்களுக்கு சிறிய விடயமாக இருந்தாலும் நாட்டுக்கு பெரிய விடயமாகும். அடுத்த கட்ட விசாரணைகளில் வெளியாகவிருக்கும் தகவல்களில் இத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் உட்பட பலரது தகவல்களும் வெளியாகும். படிப்படியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதற்கமைய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் போலீசாரும் மேலதிக தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்குவார். மக்களின் பாதுகாப்பிற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகளை சிறிதாக எண்ண வேண்டாம். சற்று முற்போக்காக சிந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அண்மையில் ஊடக அடையாள அட்டையை பயன்படுத்தி கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
எனவே சிலரது தனிப்பட்ட தகவல்களை பாதுகாக்க வேண்டியது அவசியமாகும். இந்த விடயத்தில் நாமல் ராஜபக்ஷ எதற்காக இந்த அளவுக்கு கலவரமடைந்தார் என்பது எமக்கு தெரியும். குற்றங்களுடன் தொடர்புபட்ட எவரும் வீணாக கலவரமடைய தேவையில்லை. மாறாக வேறு தகவல்கள் தெரிந்திருந்தால் அவற்றை போலீசாருக்கு வழங்குவது சிறந்ததாகும். இங்கு எந்தவொரு பிரச்சாரமும் முன்னெடுக்கப்படவில்லை. போலீசாரை கௌரவிப்பதற்காகவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார் என தெரிவித்துள்ளார். நுகர்வோர் விவகார அதிகார சபையால் 2025 ஜனவரி முதல் ஆகஸ்ட் மாதம் வரை முன்னெடுத்த சோதனைகள் ஊடாக நீதவான் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் மூலம் 211 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நடத்தப்பட்ட மொத்த சோதனைகளின் எண்ணிக்கை 14,682 ஆகும். அதன்படி அரிசி சந்தைகளில் 2800 சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்வது தொடர்பாக 915 சோதனைகளும் உள்ளடங்கும். இந்த அரிசி சோதனைகள் தொடர்பாக நீதிமன்றங்களால் 95 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பது நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் கீழ் ஒரு கடுமையான குற்றமாவதுடன் குற்றவாளிகளுக்கு குறைந்தபட்சம் 1 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது 6 மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். நிறுவனங்களுக்கு குறைந்தபட்ச அபராதம் 5 லட்சம் ரூபாய் ஆவதுடன் நீதிமன்றங்களால் 5 மில்லியன் ரூபாய் வரை அபராதம் விதிக்க அதிகாரம் உள்ளது. அரிசி வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினர்களுக்கும் சட்டத்திற்கு இணங்கிய வர்த்தமானி விலைகளை பராமரிக்க பொறுப்புடன் செயற்படுமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை கோரியுள்ளது. பாதாள உலக குழுவினர் தலைவர் கெகல்பத்ர பத்மேவுக்கு சொந்தமான ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கும் இடத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அடையாளம் கண்டுள்ளது. நுவரெலியாவில் செயற்படும் தொழிற்சாலையில் 2 பாகிஸ்தானியர்களும் ஐஸ் தயாரிப்பில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்துள்ளது. நாட்டில் ஐஸ் போதைப் பொருள் விநியோகிக்கும் உரிமையை கையகப்படுத்தும் நோக்கில் கெகல்பத்ர பத்மே இந்த ஐஸ் தொழிற்சாலையை ஒரு வாடகை வீட்டில் நடத்தி வந்ததாக சந்தேகிக்கப்படுகின்றது. நுவரெலியாவில் ஐஸ் போதைப் பொருள் தொழிற்சாலையை முன்னெடுக்க கெகல்பத்ரவுக்கு உதவிய நெருங்கிய நண்பர்கள் அடையாளம் காணப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கெகல்பத்ர பத்மே இந்த ஐஸ் தொழிற்சாலையில் 4 பில்லியன் ரூபாய் முதலீடு செய்துள்ளமை தெரியவந்துள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் ஒரு வீட்டை போதைப்பொருள் உற்பத்தி ஆலையை நடத்த வாடகைக்கு எடுத்துள்ளதாகவும் இதற்காக 2000 கிலோ அதிகமான ரசாயனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். போதைப்பொருள் ஐஸ் நாட்டில் தயாரிக்கப்படுவதாக போலீசார் பல சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தியுள்ளனர். 2000ஆம் ஆண்டுகளின் முற்பகுதியில் போதைப்பொருள் ஐஸ் தொடர்பாக நாட்டில் எந்த சட்டமும் நடைமுறையில் இல்லாதபோது கொஸ்கம தொழில்துறை எஸ்டேட்டில் கொரிய நாட்டினர் குழு ஒன்று ஐஸ் தயாரித்ததாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் வெளிப்படுத்தியிருந்தது. சட்டம் இல்லாததால் அந்த நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுக்கப்படாத போதிலும் கொரிய நிறுவனம் நிறுவனத்தை மூட வேண்டியிருந்தது. 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதியன்று போலீசார் நடத்திய சோதனையின் போது நாட்டில் ஐஸ் உற்பத்தி குறித்த தகவல்கள் மீண்டும் தெரிய வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சட்டத்தரணிகள் சுயாதீனமான பங்கை வலியுறுத்தி சட்டத்திற்குள் பயமின்றி சேவை பெறுநர்களை பிரதிநிதித்துவப்படுத்த பயிற்சியாளர்கள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அறிவித்துள்ளது.
சட்டத்தரணிகள் தொழில்முறை கடமைகள் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அச்சுறுத்தல்கள் மற்றும் அவர்களுக்கு எதிராக செயற்படும் முறைப்பாடுகள் குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. ஒரு சட்டத்தரணிக்கு எதிரான தவறான கூற்றுக்களை நீதிமன்ற அவமதிப்பாக கருதி 2021ஆம் ஆண்டு உயர்நீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி சட்டத்தரணிகள் அச்சுறுத்தவோ அல்லது குறிவைக்கவோ முயற்சிப்பது பொறுத்துக் கொள்ளப்படாது என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் எச்சரித்தது. இந்த அறிக்கையை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ராஜீவ் அமரசூரிய மற்றும் செயலாளர் சதுர கல்ஹேனா ஆகியோர் வெளியிட்டனர். 41.65 கிலோகிராம் ஹெரோயின் வைத்திருந்ததாகவும் கடத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணுக்கு நேற்றைய தினம் கொழும்பு உயர் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. டோனா கம்மன்பில என்ற பெண்ணுக்கே உயர்நீதிமன்ற நீதிபதி RSS சபுவேத முன்னிலையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. கடந்த 2019 பிப்ரவரி 27ஆம் தேதி மாளிகாவத்தை காவல்துறை பிரிவு பகுதியில் இந்த பெண் ஹெரோயின் தொகையுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். அரசு தரப்பு வழக்கறிஞரால் இந்த பெண்ணுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டதாக நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். இதனையடுத்து அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கேண்டி, நுவரெலியா மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினை எடுத்துக் கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பழைய முருகண்டி பகுதியில் சற்று முன் விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. லொரி மற்றும் டிப்பர் மோதியே இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் அருகில் இருக்கின்ற வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பதுளை எல்ல வெள்ளவாய விபத்தில் காயமடைந்தவர்களை மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு அழைத்து வருவதற்கு 2 வானூர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை அறிவித்துள்ளது. நேற்றிரவு எல்ல வெள்ளமாய வீதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்துக்கு பதிலளிக்கும் விதமாகவும் தேவையான உதவிகளை வழங்குவதற்காகவும் இலங்கை விமானப்படையின் தியத்தலாவ விமானப்படை தளத்தில் ஒரு ரெஜிமெண்ட் சிறப்பு படை மீட்பு குழுவுடன் ML-17 வானூர்தியும் வீரவில விமானப்படை தளத்தில் மருத்துவ பணியாளர்களுடன் ஒரு பெல் 412 வானூர்தியும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை அறிவித்துள்ளது. இந்த விமானங்கள் பலத்த காயமடைந்தவர்களை கொழும்புக்கு வானூர்தி மூலம் கொண்டு செல்ல அல்லது தேவையான எந்தவொரு மீட்பு நடவடிக்கையிலும் உதவ தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பாரிய நில அதிர்வினால் அழிக்கப்பட்ட வீடுகளில் இருந்து நூற்றுக்கணக்கான உடலங்கள் தொடர்ந்து மீட்கப்பட்டு வருகின்றன. இதனால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2200க்கும் அதிகமாக உயர்ந்துள்ளதாக அரசாங்க பேச்சாளர் தெரிவித்துள்ளார். 3000க்கும் அதிகமானோர் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மலைப்பகுதிக்குள் மற்றும் தொலைதூர கிழக்கின் பல மாகாணங்களில் 6.0 ரிக்டர் அளவிலான நில அதிர்வுகள் ஏற்பட்டது. இதன்போது பல கிராமங்கள் தரைமட்டமாகின. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் தலிபான் அரசாங்கத்திடம் அவசரகால மீட்பு முயற்சிக்காக $1 லட்சம் மாத்திரமே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சர்வதேச உதவிகளை தலிபான் அரசாங்கம் கோரியுள்ளது. வடமத்திய நைஜீரியாவில் 80 பேரை ஏற்றிச் சென்ற படகு மூழ்கியதில் 60 பேர் உயிரிழந்துள்ளனர். நைஜீரியாவின் வடமத்திய நைஜர் மாநிலத்தில் பயணிகள் 80 பேரை ஏற்றிச் சென்ற படகே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மலாலி மாவட்டத்தில் உள்ள துங்கன் சுலேவிலிருந்து துக்காவுக்கு துக்க நிகழ்ச்சிக்கு சென்றபோது குறித்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் 60 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 10 பேர் ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் இன்னும் தேடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த படகு அதிக சுமையுடன் பயணித்தமையே இந்த விபத்திற்கான காரணம் என விசாரணையில் இருந்து தெரியவந்தது. நைஜீரியாவில் அண்மை காலமாக படகு விபத்துகள் அதிகளவில் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.